நீங்க சிலைகளுக்கு வந்து உயிரேத்தி கொடுக்குறதாகவும் சொல்லி கேள்விப்பட்டேன். அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம வந்து இப்போ வர்றவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு தெய்வத்தை வந்து கேட்பாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து முருகர் வேணும், எனக்கு வந்து விநாயகர் வேணும், எனக்கு வந்து காளி வேணும்னு ஒவ்வொருத்தவங்க கேட்பாங்க. அப்படி நபர்களுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த அவங்களோட அந்த சிலையை வச்சு அதுக்குண்டான படையல், இப்போ மாமிசம்னா மாமிசம் வந்து அந்த வழிபாட்டுகளில் செய்கிறது, காளி சுடலமாடை அங்காள பரமேஸ்வரி காலபைரவன்னா அந்த வழியில் போகிறது. அசைவம் வழிபாடு வேறு, சைவம் வழிபாடு வேறு. இப்போ சைவ வழிபாடுகள்னும் போது முருகன் இதுக்கு வந்து அவள் கடலை பொறி அந்த மாதிரி ஒரு சில பூஜைகளை பண்ணி அதுக்கு செய்ய வேண்டிய முறைகளை செய்து பண்ணி இயந்திரம் எழுதி அதில் வந்து மை தடவி நாங்கள் வந்து அந்த கீழே அந்த சிலைக்கு கீழே வச்சு அட்டாச் பண்ணி மோல்ட் அடிச்சிருவோம். இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து ஒரு பெண் வந்து எனக்கு ஆவாகனம் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த இது வந்து முருகர் சிலை, இந்த முருகர் சிலை வந்து எனக்கு ஆவாகனம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வாங்கி நம்மளுக்கு வந்து கையில் கொடுத்துருக்காங்க. இந்த முருகர் சிலை வந்து இது பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆவாகனம் பண்ணுறதுக்குள்ளது இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், சின்னதாக ஒரு இயந்திரத்திலே சக்கரம், முருகனுக்குள்ள உண்டான சக்கரத்தை வந்து ஒரு தகடில், நம்ம அது வந்து வெள்ளி தகடாக இருக்கலாம், செப்பு தகடாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு தகட்டில் வந்து எழுதி அதுக்குண்டான வசியம் மையம் இருக்குது. இந்த முருகன் வசியம் உயர்ப்பு அந்த உபாசன வசியம் மையம் இருக்குது. இந்த மையை தடவி அதை சுருட்டி உள்ளே வச்சு ஆவாகனங்கள் பண்ணிடுவோம். இப்போ நிறையா பேர் <clears throat> சொல்லுவாங்க, சில சில விஷயங்கள் இருக்காங்க. அது இல்லாமல் இதுக்குள்ளே இன்னொரு ஒரு பொருளும் வைக்கணும். அந்த தகடோட சேர்த்து இன்னொரு பொருள் ஒன்று இருக்குது, அந்த பொருள் வைக்கணும். வச்சு இதை அட்டாச் பண்ணிவிட்டு இதுக்கு செய்ய வேண்டிய வந்து பால், தயிர், தேன் இதெல்லாம் பண்ணி அந்த மந்திரத்தை வந்து நாங்கள் ஒரு 1008 ஊரோ இல்லை ஒரு 108 ஊரோ அந்த தகுந்தாறு போல் நாங்கள் வந்து அந்த உருவை கொடுத்துருவோம். கொடுத்து அந்த படையில் வச்சு கொடுக்கும்போது இதில் வந்து உயிர் ஏறிடும். உயிர் ஏறின பிறகு அவங்களுக்கு வந்து அந்த உபாசனையை கொடுத்து இந்த நம்ம மந்திரம் என்ன சொன்னோமோ அந்த உபாசனையை கொடுத்து அந்த சிலையும் அவங்க கையில் வந்து முறைப்படி வந்து பூஜை பண்ணி அவங்க கையில் ஒப்படைச்சிடும். கையில் ஒப்படைச்சிட்டா அவங்க வந்து ஒரு 21 நாள் முறை பிரகாரம் வந்து ஒரு 1008 காலையில் ஒரு 1008 சாயந்தரம் ஒரு 1008 இல்லைன்னா அந்த மாதிரி அவங்க அவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாளை தள்ளிக்கிட்டாங்கன்னா மந்திரத்தை சொல்லி அவங்க அந்த டெய்லி வந்து அவங்களுக்கு வந்து அவள் கடலை பொறி வச்சு பூ போட்டு அதை வந்து குளிர்ந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து நம்ம சொல்கிற டைமில் வந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரும்போது கனவுல வந்து அந்த முருகன் வந்து வேல் வந்து நம்ம தலை மேலே வர்றது மாதிரி, இல்லைன்னா மயில் வந்து நம்மகிட்ட வர்றது மாதிரி, இல்லைன்னா அக்னி குண்டம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது வேல் நிற்கிறது மாதிரி, இந்த மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணுற கோபுரம் இருக்கு இல்லையா, கும்பாபிஷேகம் நடக்கும்போது கோபுரத்தை காமிக்கும், கும்பாபிஷேகம் பண்ணுற ஆகணும். ஏன்னா அந்த கும்பாபிஷேகமும் இந்த ஆவாகனமும் ஒன்று தான்.